வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள், 12 லக்னங்கள், 27 நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ 12 ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். mithunam மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா கால கணிதத்துல 3வது இடமாக அமையும். இவங்க பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. விடாமுயற்சிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பேச்சாற்றல் அதிகமாக உள்ள நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களோட பேச்சு திறமையினால மத்தவங்களை ஈஸியாகவே கவர்ந்துருவாங்கன்னு சொல்லலாம். இவங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே சமூகத்துடன் தொடர்பு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. மக்கள் பணியில அதிகமாக ஈடுபடும் கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ல எல்லாம் அதிக ஈடுபாடு உள்ள நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொது நலனை விரும்பக்கூடிய நபர்கள். இவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா இவங்களோட கடுமையான உழைப்பை விட இவங்களோட புத்தி கூர்மையினால அதிக வெற்றியை காண்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அம்மாவை ரொம்பவுமே பிடிக்கும் சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கை துணைக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கற நபர்களாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட 2 பேரையுமே தன்னோட 2 கண்ணா பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா சொத்துக்கள் மீது அதிகம் பிரிய கொண்டவங்களாக இருப்பாங்க. பொருட்கள் மீதும், அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஆடம்பரமான பொருட்கள் மீது இவங்களுக்கு அதிக நாட்டங்கள் என்னைக்குமே இருக்கும் சொல்லலாம். ஆனா இந்த சொத்தும் சரி, சுகங்களும் சரி, பொருட்களும் சரி இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல, அதாவது எளிதாக இவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லலாம். இவங்க எந்த அளவுக்கு இவங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறாங்களோ அதற்கு பிறகுதான் அந்த சொத்துக்கள் இவங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சண்டையை விட சமாதானம் ரொம்பவுமே முக்கியம்னு சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனைகள் வரும்போது அங்க சண்டை போட மாட்டாங்க. இவங்களோட புத்தி கூர்மையினால, பேச்சுனால அதுல வெற்றியை காண்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்தாங்கன்னா அதுல எவ்வளவு ஒரு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி அந்த வாக்கை நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லலாம். மத்தவங்களுக்கு உதவிங்கிறது இந்த மிதுன ராசிக்காரங்க அதிகமாகவே செய்வாங்கன்னு சொல்லலாம். சுய புத்தி அதிகமாக உள்ள நபர்களாக இவங்க இருப்பாங்க. சுய திறமை மிக்க நபர்களாக இருப்பாங்க.
எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி அதையே ஸ்பீடாக செஞ்சு முடிப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் இவங்க டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே சமாதானத்தை விரும்பினாலும் சரி இவங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனா அந்த கோபம் இவங்களை தாண்டி போகும்போது இவங்களை யாருனாலையும் கட்டே படுத்த முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய கோபம் இவங்களுக்கு வந்துடும். மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள்னாலேயோ இல்ல பூர்வீக நபர்கள்னாலேயோ இவங்களுக்கு வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு சிறிய பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரங்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா பக்திகள் சார்ந்த விஷயங்கள், கோயிலுக்கு சென்று வர காரியங்கள், இது போன்ற விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பா இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனா அந்த மத்தவங்க கிட்ட இருந்து இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவின்னு வருமான்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு தான் இருக்கும். புகழ் மிக்க நபர்கள் கிட்ட இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்கும்னு சொல்லலாம். கலைகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். எழுத்து, போட்டி, நடிப்பு, ஆடல், பாடல் இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். உணவு சார்ந்த விஷயங்களுக்கும் அதிக ஈடுபாடு கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. புதிய விஷயங்கள் நிறையவே தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். ஜென்ரல் நாலேஜுங்கிறது இவங்களுக்கு எப்பவுமே அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்கறதுல இந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. முன்னோர்களா வழங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். முன்னோர்கள் செஞ்ச வழிபாட்டை இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருவாங்க. குலதெய்வ வழிபாடு செய்யறக்கும் அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம். பூர்வ புண்ணிய பாக்கியங்களும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா காதல் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள், டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள்ல கண்டுபிடிக்கிற திறன், இது போன்ற விஷயங்களுக்கு இவங்களுக்கு ஆர்வம் எப்பவுமே இருக்கும் சொல்லலாம். ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள்லையும் இவங்க அதிகமாக ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா அதிகமாக இவங்க புத்தியை யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். ஸோ இவங்களோட புத்தியை யூஸ் பண்ணி வேலை செய்யும் இடத்துலையாக இருக்கட்டும், இல்லை தொழில் செய்யற இடத்துலையாக இருக்கட்டும், இவங்களுக்கு பேரும் புகழும் கண்டிப்பாகவே கிடைச்சே தீரும் சொல்லலாம். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்குவாங்கன்னு சொல்லலாம். இவங்க ஆசைப்பட்ட விஷயங்களை கூட சில டைம் இழக்கிறக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல நல்லது கெட்ட ரெண்டையுமே ஆராய்ந்த பிறகுதான் ஒரு செயலை எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய விஷயத்தை இவங்க எப்பவுமே பிளான் பண்ணி செய்வாங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்த பிளானிங் கரெக்டா முடியுமான்னு பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு தான் வரும். மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா போட்டியும் சவாலும் அதிகமாக பிடிக்கும் சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இவங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சவால்கள் வந்தாலும் சரி, அதை டைரக்டா ஃபேஸ் பண்ணுவாங்க. அதுக்காக பயந்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு புதன் பகவான் அதிபதியாக வர்ற காரணத்தினால பாத்தீங்கன்னா எதுலையும் சுறுசுறுப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம்.
இவங்களோட மனதை எப்பவுமே இளமையாகவே வச்சுக்குவாங்க. அழகுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். தன்னை அழகுபடுத்துக்கிறதுலையும் அதிக விருப்பம் கொண்ட நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க எப்பவுமே சிரிச்ச முகத்துடன் வாழ்வாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க கூட சகஜமாக பேசுவாங்க. இருந்தாலும் இவங்க கூட க்ளோஸ் ஆக்கி வச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது முழுமையாக மற்றவங்களை சீக்கிரத்துல நம்ப மாட்டாங்க. எப்பவுமே நேர்மையான குணம் படைச்சவங்களாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களுக்கு நல்லாவே தெரியும் மாற்றம்ங்கிறது மாறாதுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவங்களோட மனம் பார்த்தீங்கன்னா என்னைக்குமே அலை பாய்ந்து கொண்டே இருக்கும்னு கூட சொல்லலாம். ஆனா சில டைம் பாத்தீங்கன்னா இவங்களோட மனதை இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா டிராவல் பண்றதுங்கிறது அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். மத்தவங்க சொல்றத பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க முழுமையாக ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க சொல்றதுல நல்லது கெட்டது இருக்கான்னு ஆராய்ந்த பிறகே இந்த வார்த்தையை ஏத்துக்கக்கூடிய நபர்களாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க வாழ்க்கை முழுவதுமே பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். சுறுசுறுப்பாகவே இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க பாத்தீங்கன்னா இவங்களோட தொழில் பாத்தீங்கன்னா ஒன்று இருக்காது, அதுக்கும் மேம்பட்டதாக இருக்கும். அதாவது 1 2 3ங்கிற மாதிரி இவங்க அடிக்கிட்டே அவங்க தொழிலை போய்கிட்டு வருவாங்க. இவங்களை விட பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்ப நபர்களுக்காக இருக்கட்டும், இல்ல பொது நலனுக்காக இருக்கட்டும், கடுமையாக உழைப்பாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா பாசத்துக்காக ஏங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குடும்ப சூழலுங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா பொது ஜனத்தோட தான் இவங்க விரும்புவாங்க. தனிமைங்கிறது இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல பிடிக்காது. இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில வேகமாக முன்னேறணுங்கிற எண்ணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. அதனால ஏதாச்சும் ஒரு வேலையை இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க ஒரே வேலையை தொடர்ந்து செய்வாங்களான்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு தான் இருக்கும். இவங்களோட எண்ணங்கள் மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். இவங்களோட செயலும் மாறி மாறி இருந்துகிட்டே தான் இருக்கும்னு சொல்லலாம். அதே போல நகைச்சுவை பேச்சாற்றல் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட பேச்சாற்றல்னால மத்தவங்களை கவரக்கூடிய நபர்கள் இவங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களோட நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவுகள்னால சில ஏமாற்றங்கள் அடையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது சார்ந்த விஷயங்கள்ல மிதுன ராசிக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கிறதே இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்க ஒரு வேலையை எடுத்து செய்யும் போது மத்தவங்க அந்த வேலையில குறுக்கிறதுங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். மத்தவங்க குறுக்கிடாத மட்டும் இவங்க அந்த வேலையை சரி வர செஞ்சு முடிச்சிருவாங்க. இயற்கையை அதிக விரும்பக்கூடிய நபர்களாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு கடுமையாக உழைச்சாலும் சரி, எவ்வளவு பொருள் சேர்த்தாலும் சரி, பணம் சேர்த்தாலும் சரி, அது முழுமையாக அவங்க கையில நிக்குமான்னு பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு தான் வரும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.